அந்த டொமினியன் என்பது மற்றவர்களுக்காக நமது உயிரை கொடுப்பது. தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று இயேசுநாதர் சொல்லுகிறார். படைப்பில் இருப்பவை நமது நண்பர்கள், நமது தோழர்கள், நம்மோடு உறவு கொண்டு வாழுகின்றவர்கள். ஸோ அந்த படைப்புக்கு நாம் கட்டாயம் நமது உயிரை கொடுத்து அந்த படைப்பை நாம் பாதுகாக்கலாம். உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் என்னுடைய உரைகளிலே கடந்த வாரங்களில், இயற்கை செல்வத்திற்காக நாம் எது வேண்டுமென்றாலும் நாம் செய்யலாம். இரண்டாவது விதிமுறை, சுரண்டாதீர்கள். Don't exploit. இறைவன் மனிதனை படைத்த பின்பு சிங்காரத்தோப்பில் எல்லாவற்றையும் அனுபவியுங்கள், என்ஜாய் பண்ணுங்க, எல்லாத்தையும் சாப்பிடுங்க, எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், everything is for you. ஆனால் அங்க பாருங்க, அங்கே இருக்கக்கூடிய மரம், அதை மட்டும் தொடாதீங்க, அதை மட்டும் எடுக்காதீங்க, அதை யூஸ் பண்ணாதீங்க. Don't exploit that tree. அந்த வளங்கள், அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் வருங்கால சந்ததியர்களுக்காக நான் சேர்த்து வைத்திருக்கிறேன். அவர்களுக்குத்தான் சொந்தம், வருகின்ற தலைமுறைகளுக்கு அந்த இயற்கை வளங்கள் சொந்தம். ஆகவே அதை தொடாதீர்கள். நமது படைப்பாளி எவ்வளவு ஞானம் மிக்கவர் என்று சிந்திக்க தோன்றுகின்றது. இன்றைய தினம் சாப்பிடக்கூடாத மரம் எதுவென்றால் கடல் என்று சொல்வேன். கடல், கடலில் இருக்கக்கூடிய நிலம் எழுபத்தைந்து சதவிகிதம் எழுபத்தைந்து சதவிகிதம். மனிதனை நம்பி இருபத்தைந்து பர்சன்ட் நிலத்தை தான் கடவுள் கொடுத்தார். அவருக்கு தெரியும், இந்த நிலத்தை நம்ம வந்து ரொம்ப கிளவராக மேனேஜ் பண்ண மாட்டோம், க்ளீனாக தெரியும். ஸோ அதனால தான் நம்மளை நம்பி இருபத்தஞ்சி பர்சன்ட் கொடுத்தார். நன்றாக செய்திருந்தால் இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்ட் நிலத்தை கொடுத்துருப்பார். கடல்லிருந்து பிளேட் டெக்டானிக் வழியாக கண்ட தகடு நகர்வியல் என்று சொல்வார்கள். கண்ட தகடு நகர்வியல், பிளேட் டெக்டானிக், அதை எடுத்துக்கிட்டு வந்து நமக்கு இன்னும் அஞ்சு பர்சன்ட் வச்சுங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க, இன்னும் நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கிடுங்க. ஆனால் நம்மளை நம்பி இன்னும் அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் கொடுக்குற மாதிரி தெரியவே இல்லை.